மாதிரி டெய்லி வல்வாஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நான் உங்ககிட்ட சொல்லவா, நம்ம நிறைய வேலையில் நமக்கு சாப்பாடு வேணும், சாப்பிட்டா தான் நம்ம வாழ முடியும், கரெக்டு தான். ஆனால் ஒரு விஷயம், நீங்கள் கஷ்டமாக இருக்கீங்க, இல்லை ரொம்ப துக்கமாக இருக்கீங்க, கண்ணீரோடு இருக்கீங்க, அப்போ உங்ககிட்ட நான் வந்து சாப்பாடு கொடுத்தா உங்களால் சாப்பிட முடியுமா? ஏன் தெரியுமா? அந்த சாப்பாடோட உங்களோட பசியோட உங்களோட மனசில், அதாவது இருதயத்தில் இருக்கிற வலி ரொம்ப அதிகமாக இருக்கிறனால இந்த பசி உங்களுக்கு பெருசாக தெரியல. அப்போது உங்கள் இருதயத்தில் உள்ள அந்த வலிக்கு எது தெரியுமாங்க ஒரு சாப்பாடாக இருக்கும்? அதுதான் லூக்கா 4:4 சொல்லப்படுது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமாங்க, ஆண்டவருடைய வார்த்தை மட்டும்தான் நம்மளோட இருதயத்தில் இருக்கிற அந்த வலி, அந்த கண்ணீர், அந்த துக்கம், அந்த பாரம் எல்லாமே மாற்றும். நிறைய வேலையில் டைவர்ஷனுக்காக, அதாவது எனக்கு கஷ்டமாக இருக்குது அதனால வெளியில் போகலாம், எனக்கு துக்கமாக இருக்குது அதனால வெளியில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு டெம்பரரியான ஒரு சொல்யூஷனை தேடி போகிறோம். டெம்பரரியான ஒரு சொல்யூஷன் தேடி மனுஷங்களை தேடியும் போகிறோம், இல்லை வேறு ஏதாவது ஊருக்கு நம்ம ட்ராவல் பண்ணி போகிறோம் ஸ்ட்ரெஸ் குறையணும் அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன தெரியுமாங்க, ஆண்டோடைய வார்த்தை நீங்கள் ஒரு தடவை கஷ்டமாக இருக்கும்போது, துக்கமாக இருக்கும்போது ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக வரும்போது அதை நீங்கள் காது கொடுத்து கேட்கும்போது அந்த துக்கம், அந்த கஷ்டம் பெர்மனண்ட்டாக மாறும். அது அப்படியே இருக்காது. அதுக்குள்ள சொல்யூஷனை உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுவார். அது உங்கள் இருதயத்தை சமாதானத்தை கொடுக்கும். இனிமேல் நம்ம இப்படி பண்ணுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது உங்களை ஆசீர்வாதம்.